மத்திய அரசு மாநில அரசு நாலு கட்சியும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் சீமான் தான். சீமான் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். எல்லா பிரச்சனைக்கும் சீமான் தேவை. ஆனால் ஓட்டு மட்டும் சீமான் போடக்கூடாதா?
எந்த பிரச்சனைக்கு வந்திருக்காருன்னா
எல்லா என்ன பிரச்சனைக்கு வரலைன்றதை சொல்லுங்க மங்க.
அவர் ஆட்சியில் வந்தாவே பிரச்சனை தான்.
ஏங்க வர வர்றதுக்கு முன்னாடி அதிகாரம் உங்கள்கிட்ட, அதாவது நான் என்ன கேட்குறேன், உங்களை
இல்ல, அவர் இன்னும் அதிகாரத்துக்கு வரல. இல்ல
அதிகாரம் வர்றதுக்கு முன்னாடி பேசினேன்.
அதிகாரம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இது பண்ணக்கூடாதுல்ல.
ஆமாம், அதே விஜய் வச்சுக்கிங்க, அதிகாரம் வரலையே,
விஜய் ஏன் விஜய் எந்த பிரச்சனைக்கு நின்றாங்க? காவேரி பிரச்சனை நின்றாரா? இல்லை இந்த ஹைட்ரோ கார்பன் பிரச்சனைக்கு நின்றாரா? நம்ம ஏர்போர்ட் கட்டுறாங்களா அந்த பிரச்சனை நின்றா நின்றாங்களா? எதுக்கு நின்றா?
எல்லாம் வந்திருக்காரு.
இப்போ தானேங்க வந்திருக்கிறாரு.
ஆமாண்ணா, இப்போ தானே வருது. இப்போ நீங்கள் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வேலை செஞ்சிட்ருக்கீங்க.
இவர் பதினோரு வருஷம். நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு ஒரே ஒரு தலைவரை சொல்லுங்கள், எனக்கு ஜாதி மதம் பார்த்து ஓட்டு போடுற ஓட்டு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய தலைவரை ஒருத்தரை காமிங்க பார்ப்போம்.
விஜய் தான்.
எங்கே சொன்னார் விஜய்? எந்த மீட்டிங்கில் சொன்னார்?
இல்ல, ஆதாரத்தை நீங்க காட்டுங்க. இங்கே தான் இருக்கிறோம். எந்த இடத்துல பேசியிருக்காருன்னு ஆதாரம் காட்டுங்க.
சரி.
உங்க கைபேசியில இருந்து எடுத்து காட்டுங்க. இல்லைங்க இல்லைங்க, ஒரு ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை
எதனால இவ்வளவு ஆக்ரோஷமா சீமான் அவர்களை ஆதரிக்கிறீங்க?
அப்படி இல்லை அப்படி இல்லை. அதாவது